சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு சூரியன் வர்றார். அது வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கிறது தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த வாரம் ஆகஸ்ட்டு 16க்கு அப்புறம் உங்கள் ராசியிலே சூரியன் வர்றது உங்களுக்கு ஒரு பெரிய பலம், தைரியம், தன்னம்பிக்கை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் பேச்சை சுருக்குங்க. பேச்சின் மூலமாக தேவையற்ற பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய உண்டு. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகனாமா ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஏதாவது காரியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, காரியம் செயலாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக செயல் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் ஊக்கம் பெறும் அல்லது அதிர்ஷ்டகரமாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கு தேவையான எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் நீங்கள் சுயதொழில் பண்ணுறீங்க, சிறு தொழில் பண்ணுறீங்க, அல்லது வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரம் உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நெருங்கிய உறவுகள் அல்லது பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த வாரம் இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் உண்டு. இதெல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். குறிப்பாக இந்த வாரம் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட்டு பெருசாக இல்லை. நீங்கள் விவசாயத்தில் இருந்தால் வருமானங்கள் நார்மலாக தான் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய 5ஆம் இடத்தை சனி குரு பார்க்குறாரு. அப்படி இருக்கிறது உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நம்முடைய ஜாதி, மதம், இன, மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் நரசிம்மரையும் குறிப்பாக பைரவரையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.